அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தால் உள்ளாட்சி தேர்தலை புறக்கணிக்க தயாராகி வருகின்றனர் வட்டவடை பஞ்சாயத்தில் ஆதிவாசி உன்னதிகளில் உட்பட்ட பொதுமக்கள். வட்டவடை கிராம பஞ்சாயத்தில் ஒன்று பதினான்கு வார்டுகளில் உள்ள மக்கள்தான் சாலை உட்பட உள்ள அடிப்படை வசதிகள் இல்லாததால் தேர்தலை புறக்கணிக்க தயாராகியுள்ளது. சாமியாரலக்குடி, கூடலார்குடி, வல்சப்பட்டிக்குடி போன்ற வட்டவடை பஞ்சாயத்தில் ஐந்து ஆதிவாசி உன்னதிகளில் உள்ள ஆட்கள்தான் வரவுள்ள பஞ்சாயத்து தேர்தலை புறக்கணிக்க தயாராகி வருகின்றனர். இந்த ஆதிவாசி உன்னதிகளுக்கான சாலை நீண்ட நாட்களாக சேதமடைந்துள்ளது. இது பெரும் பயண சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிகிச்சை உட்பட மற்ற அடிப்படை வசதிகளும் இங்கில்லை. மாறி மாறி வரும் ஆட்சியாளர்கள் இவர்களின் பிரச்சனையை தீர்க்க தயாராகாததை கண்டித்து வரும் தேர்தலை புறக்கணிக்க இப்பகுதியில் உள்ள மக்கள் தயாராகியுள்ளனர்.
ഈ മാറി ഈ ഫോറസ്റ്റിൻ്റെ പേര് വെച്ച് മാറിക്കൊണ്ട് പോകുന്ന കാരണം കൊണ്ട് നമുക്കിവിടെ വികസനം നടക്കുന്നില്ല. നമുക്ക് പെട്ടെന്ന് എത്തിച്ചേരണമെങ്കിൽ ഈ റോഡ്, വട്ടവട കാന്തല്ലൂർ ബന്ധിപ്പിക്കുന്ന റോഡ് അത്രയും പെട്ടെന്ന് ഈ മൂന്ന് ആദിവാസി കുടികളും ഈ വട്ടവട ഗ്രാമപഞ്ചായത്തിനും ഏറ്റവും പ്രയോജനമുള്ള റോഡാണ് ഈ നമ്മുടെ ഈ പറയുന്ന റോഡ്. അത്രയും പെട്ടെന്ന് നടപ്പിലാക്കിയില്ലെങ്കിൽ ഇന്നത്തെ തീരുമാനത്തിൽ അടുത്ത വരുന്ന പഞ്ചായത്ത് തെരഞ്ഞെടുപ്പിൽ ഈ ഒന്നും പതിനാല് പതിനാലാം വാർഡും കാണിയുടെ തീരുമാനത്തിലും കുടി ആൾക്കാരുടെ തീരുമാനത്തിലും ചെയ്തിരുന്നു ചെയ്തു വരുന്നത്. അടുത്ത അത്രയും പെട്ടെന്ന് ഈ റോഡ് നടപ്പിലാക്കിയില്ലെങ്കിൽ അടുത്ത തെരഞ്ഞെടുപ്പിൽ സംഭരണ വാർഡ് വന്നാലും എസ് ടി സംഭരണം വന്നാലും പുറത്തും പോയി മത്സരിക്കത്തില്ല. കുടിയിൽ സംഭരണം വന്നാലും ആരും മത്സരിക്കാൻ പാടില്ലെന്നാണ് ഞങ്ങളുടെ തീരുമാനം.
வட்டவடை கிராம பஞ்சாயத்தில் ஒன்று பதினான்கு வார்டுகளில் உட்படும் ஆதிவாசி உன்னதிகளில் உள்ள ஆட்கள்தான் வாக்களிக்கப் போவதில்லை என்று தீர்மானித்துள்ளனர். தேர்தலை புறக்கணிப்பது மட்டுமல்லாது இந்த தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடும் பிரதிநிதிகளை நிறுத்துவதற்கும் பல்வேறு அரசியல் கட்சிகளை அனுமதிக்கப் போவதில்லை என்றும் இவர்கள் தீர்மானித்துள்ளனர். இனியாவது சாலை உட்பட உள்ள வசதிகள் ஏற்படுத்த அதிகாரிகள் தயாராக வேண்டும் என்றும் இப்பகுதியில் உள்ள குடும்பங்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Munnar.